சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்த சிங்கார வேலவனே தேவா. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்த சிங்கார வேலவனே தேவா. சீர்மிகு அலைவாயிலில் சிறப்புடனே நின்ற, சீர்மிகு அலைவாயிலில் சிறப்புடனே நின்ற செந்தூரின் நாதனே வா வா வா. சீர்மிகு அலைவாயிலில் சிறப்புடனே நின்ற செந்தூரின் நாதனே வா வா வா. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்த சிங்கார வேலவனே தேவா. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்த சிங்கார வேலவனே தேவா. சரவண பவ சரவண பவ அரஹரோகரா. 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 சங்கடம் தீர்த்திடும் சரவண பவகுகனே, சங்கடம் தீர்த்திடும் சரவண பவகுகனே, சந்ததம் உனை பணிந்தோம் சந்நிதிதனை அடைந்தோம், சந்ததம் உனை பணிந்தோம் சந்நிதிதனை அடைந்தோம். சஷ்டி விரதமதில் சாபங்கள் நீங்கிடவே, சஷ்டி விரதமதில் சாபங்கள் நீங்கிடவே, ஸ்கந்தனின் புகழ் பாடி சாந்தம் பெற விழைந்தோம், ஸ்கந்தனின் புகழ் பாடி சாந்தம் பெற விழைந்தோம். சரவண பவ சரவண பவ அரஹரோகரா. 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 om saravana bhava saravana bhava அரஹரோகரா. கந்தா சரவண பவ சரவண பவ அரஹரோகரா. வேலா சரவண பவ சரவண பவ அரஹரோகரா. முருகா சரவண பவ சரவண பவ அரஹரோகரா. சுவாமி சரவண பவ சரவண பவ அரஹரோகரா. அரஹரோகரா அரஹரோகரா.